அனைவருக்கும் வணக்கம். காவலர் தேர்வு டிசம்பர் பதிமூணாம் தேதி நடைபெற்று முடிஞ்சது. ஓரளவு வினாத்தாள் வந்து எளிமையாக இருந்துன்னு சொன்னாங்க. அது ஒவ்வொரு வருடமுமே அப்படி தான் இருக்கும். எளிமையாக இருந்தாலும் கட் கடினமாக இருந்தாலும் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் கட் ஆஃப் இருக்கும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கூடுதலான பணியிடங்கள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆண்களுக்கு வந்து எட்டாயிரத்தி முந்நூறு ச சம்திங்கும், பெண்களுக்கு வந்து மூவாயிரத்தி எழுநூறு கிட்டத்தட்ட போஸ்டிங் இருக்குது. இது வந்து நம்ம எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு வந்து வேகன்சி கூட தான் இருக்குது. நிச்சயம் வந்து கட் ஆஃப் வந்து சென்ற ஆண்டை காட்டிலும் ஒரு மார்க் குறையுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லைன்னா அதே மார்க் வரைக்குமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ தான் கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறத விட நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து போன வருஷத்தை விட அதே மார்க்கில் இருந்தாலும் கூட நீங்கள் முயற்சி செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து இவ்வளோ கட் ஆஃப் வருமா அதெல்லாம் விட அது வந்து அடுத்த பிரச்சனை. நம்ம வந்து மெயின் என்ன பண்ணணும்னா மார்க்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துருக்கலாம். மார்க்கை விட PHYSICAL வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத யாருமே வந்து கன்சிடர் பண்ணுறதில்ல. இப்போவே மார்க் எடுத்த உடனே கேட்குறாங்க எல்லாருமே, எனக்கு ஏஆர் கிடைக்குமா? ஏஆர் கிடைக்கணும்னா நீங்கள் டாப்பில் இது ஃபுல் மார்க் எடுங்க, எடுத்து தானாகவே கிடைச்சிட போதே. வாயால் சொல்லி சொல்லிகிட்டு இருக்க தேவையில்லை. ஏஆர் கிடைக்கணும்னு சொல்கிறீங்க எல்லாருமே. ஏஆருக்கு என்ன கட் ஆஃப் வரும், ஏஆருக்கு என்ன கட் ஆஃப் வரும்னா இருக்கிறதுல டாப்பில் எடுங்க, ஏஆரில் கிடைச்சிட போகுது உங்களுக்கு. மார்க்கு இவ்வளோ எடுக்கிறான், அவ்வளோ எடுத்தால் கிடைக்குமா, இவ்வளோ எடுத்தால் கிடைக்குமான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களை உள்ளே கூப்பிட்ருவாங்க. கூப்பிட்ட பிறகு எல்லாம் அங்கே போன பிறகு முடிச்சுட்டு வந்த பிறகு தலையை தலையில் கை வச்சு உட்காந்துருக்க தான் போகிறீங்க. அதுதான் நடக்க போகுது. ஏன்னா எல்லாருமே மார்க்கை விட நம்மளுக்கு PHYSICAL தான் முக்கியம். அதை வந்து நீங்கள் யாருமே புரிஞ்சிக்கிறதே கிடையாது. ஏன்னா இது வந்து நிறைய நண்பர்கள் வந்து அவங்களுடைய அனுபவத்தை சொல்லும் போது தான் தெரியுது. ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா எண்பதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் சொல்கிறேன், எண்பதுக்கு வந்து அறுபத்தி ஏழு மார்க் எடுத்திருந்தார் அவர். ஆனால் பிஎஸ்சி பிஎட் முடித்த நண்பர் வந்து எழுதும்போது சரி அவருக்கு ஒரு ஆசை, அதுக்காக எழுதலை. பட் ஆனால் போய்டும் நம்ம எப்படியாச்சும் போய்டுன்ட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி போகும்போது கயிறு ஏறுறதுல போயிட்டு அவருடைய வாய்ப்பை வந்து தவற விட்டு வந்தார். அப்போ அறுபத்தி ஏழு மார்க் எடுத்த உடனே உங்களை மாதிரி என்ன கட் ஆஃப் கிடைக்குமா, அந்த கட் ஆஃப் கிடைக்குமா அப்படிங்கிறத விட ஃபிசிக்கலில் நீங்கள் முறையான பயிற்சி எடுத்தால் தானே அது அதை யாருமே யோசிக்கிறதே கிடையாது. கயிறு ஏறுதல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு எத்தனை பேருக்கு இங்கே தெரிய போகுது? கயிறு ஏறுதல் ஒன்றும் சிரமப்படுறவங்க சிரமம் கிடையாது. கிராமத்தில் இருக்கிற பசங்களுக்கு கே கிணத்துல நம்ம இறங்குறது இல்லை மரம் ஏறும்போது இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். அவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக தான் இருக்கும். டவுனில் இருக்கிற பசங்கள்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் மோஸ்ட்லி அது அந்த அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைச்சிருக்காது. அப்படிங்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய அடுத்தவங்களுடைய மைனஸ் வந்து நம்ம ப்ளஸ் ஆக்கிறதுக்குள்ள தான் அதிக முயற்சி எடுக்கணும். நீங்கள் இந்த பார்டரில் இருப்பீங்க, சப்போஸ் அந்த பார்டரில் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நம்மளோட ஒரு அஞ்சு மார்க் ஆறு மார்க் கூட இருப்பாங்க. அப்போ நம்ம பார்டரில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் இன்னும் என்ன செய்யணும்னா நம்ம ஃபுல் மார்க் எப்படியாச்சும் எடுத்துடணும், பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுத்துடணும். கொஞ்சம் மார்க்கு கூட இருக்கிறவங்களாம் நம்ம ஒரு ஸ்டார் தான் எடுத்தால் கூட போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த பார்டரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபுல் மார்க் எப்படியாச்சும் பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுத்துருவோம், அது வருது வரல அடுத்த பிரச்சனை, நம்ம எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அதற்கான முயற்சிகளை தான் நீங்கள் ஈடுபடணும். அதே போல் ரன்னிங்கில் எல்லாருமே நினைப்பீங்க, ஐயோ நம்ம என்ன இது பெரிய விஷயமா அதுன்னு நினச்சிட்டு அந்த எண்பது செகண்டில் ஓடணுன்னு பார்த்தீங்கன்னா ஓ ஈஸி தானே, இது என்ன ஓட முடியாம்பீங்க. நல்லா வேகமாக ஓடுவீங்க. ஓடி போயிட்டு அங்கே போய் பார்க்கும்போது பார்ப்பீங்க எண்பதை விட எண்பத்தி ரெண்டு செகண்டு, ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டு கூட போயிருக்கும். இதுதான் நம்மளுக்கு இது இது எவ்வளோ எல்லாமே அலட்சியத்தால் நடக்கிறதாங்க. நீங்கள் எல்லாமே நினச்சிக்கிறது கட் ஆஃப் இவ்வளோ வருமா அவ்வளோ வருமாங்கிறத தூக்கி கிடாசிட்டு ஃபுல்லாக ஃபிசிக்கலுக்கு முதல்ல ரெடி ஆகுங்க. மார்க் எத்தனை மார்க் எடுத்தால் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. அதை தான் நான் பல முறை சொல்லிட்டேன். உங்கள் மனசாட்சிக்கு இவ்வளோ மார்க் எடுத்திருந்தா போதும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஃபிசிக்கல் ரெடி ஆகிறதால ஒன்றும் ஒன்றும் உடம்பு வந்து வீக்காக வர போகிறது நல்லதான், உடம்புக்கு வந்து நல்லா கெயின் தான் கிடைக்க போகுது, அடுத்த தேர்வுக்கு வந்து உங்களுக்கு யூஸ் ஆக போகுது. இதை போல் எவ்வளோ காரணங்கள் இருக்குது. நான் தான் சொல்லிட்டேன், போன ஆண்டு கட் ஆஃப் விட நிச்சயம் அதே கட் ஆஃப்லேருந்து வரும், இல்லை ஒரு மார்க் குறைச்சி கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் நான் பல முறை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இவ்வளோ மார்க் எடுத்தால் கிடைக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நீங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் வந்ததா, நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது, சரி இந்த வருடம் நாற்பத்தி ஏழு வரும்னு நினச்சிட்டு ப பண்ணுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இல்லை நாற்பத்தொம்போது இல்லை நாற்பத்தொம்போதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் சரி நம்ம பண்ணோம் ட்ரை பண்ணி பார்ப்போம், பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுங்கள். கேர்ள்ஸுங்களா சரி நாற்பதுக்கு மேலே இருக்காங்களா நம்ம ட்ரை பண்ணோம், இல்லை முப்பத்தஞ்சுக்கு மேலே பிசிஎம் இதை மாதிரி இருக்காங்களா ட்ரை பண்ணி பார்க்கணும்னு பண்ணுங்கள். நம்ம ஃபிசிக்கலுக்கு ரெடியாக வரதாலும் ஒன்றும் வீணாக போய்ட்டு போனோம் வீணாக போய்ட்டு போகிறதில்ல, அது ஒன்றும் வீணாக போகக்கூடியதும் கிடையாது, சரிங்களா? இந்த ஃபிசிக்கல் வந்து எந்தெந்த எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சிக்கணும். ரன்னிங் வந்து நிறைய நண்பர்கள் வந்து அலட்சியமாக அந்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்லேயே ஃபுல்லாக அதுலேயே முக்கால்வாசி, அதுலேயும் முக்கால்வாசி பேருங்கிறது நான் என்ன சொல்கிறேன், ஒரு பன்னெண்டு பேர் வந்து உங்களை ஒரே டைமில் ஓட விடுவாங்க, புரியுதுங்களா? பன்னெண்டு பேர் தான் உங்களை ரன்னிங்கில் ஓட விட்றாங்க. அதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தான் அந்த இதுக்குள்ளேயே வராங்க, மீதி எல்லாருமே ரிஜெக்ட் ஆன கண் கூட பார்த்ததை வச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அலட்சியம் தான் எல்லாமே. என்ன நம்ம எல்லாம் மார்க் இவ்வளோ மார்க் எடுத்துட்டோம், நிறைய பேர் கேட்குறது எப்படின்னா ஃபிசிக்கலே இல்லைனாலும் மார்க் எடுத்தால் போட்டுருவாங்க அப்படின்னு. போலீஸ் எக்ஸாமுக்கு மெயினே வந்து ஃபிசிக்கல் தான், சரிங்களா? முன்புலாம் வந்து ஃபிசிக்கல் முடித்த பிறகு தான் டெஸ்ட் வச்சாங்க. இப்போ மாற்றி தான் சரி அவ்வளோ பேர் வந்து ஃபிசிக்கல் பண்ண முடியாது ஒரே டைம்லங்கிறதுக்காக தான் இப்போ இதே மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யோ விட்டுட்டு எக்ஸாம் மட்டும் போதுமா, எழுபது மார்க் எடுத்தாலும் கிடச்சிருமானா கிடைக்கவே கிடைக்காது, புரியுதுங்களா? நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாம் நினச்சிட்டு இருப்போம் ரன்னிங்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமா, லாங் ஜம்பா ஹை ஜம்பா, லாங் ஜம்ப் தானே, என்ன ஒரு மூணு எண்பது தாண்ட முடியாதா, இல்லை நாலரை தாண்டி நம்மளால் ரெண்டு ஸ்டார் எடுக்க முடியாதா, என்ன இது பெரிய விஷயம்? அங்கே போயிட்டு ஃபவுல் வச்சுட்டு வந்து ரெண்டு முறை அட்டன் பண்ண பிறகு ஃபவுல் வச்சுட்டு போடா வெளிலன்னு சொல்ல போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அந்த கட் ஆஃப்லேயே இருக்கீங்க. ஏஆர் எடுக்கலாமா, இது ஜெயில் வார்டன் எடுக்கலாமா, இதையே தான் நினைக்கிறீங்க. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் மார்க் அதிகமாக எடுத்துட்டீங்க, இதுக்கு ஃபுல்லுக்கு ஃபுல் எடுத்துருங்களேன், தானாக உங்களுக்கு வந்துட போகுது. வேக்க எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் அப்போ எடுத்துகிட்டு போங்களேன், எந்த வேக்கண்டாக இருந்தாலும்.
ரன்னிங்கில் விட்றது என்ன, ஹை ஜம்ப் லாங் ஜம்பில் மிஸ் பண்ணுறது. அடுத்தது தான் நம்ம பெரிய இடத்துக்கு வருவோம். நம்ம கயிறு ஏறுதல்னு சொல்லிவிட்டா அதுலேயே நீங்கள் என்ன ஒரு நூற்றுக்கு நூறு பேர் போகிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக இருபது முப்பது பேர் தான் உள்ளே போவோம். நாற்பது பேர் கிட்டத்தட்ட தான் அடுத்த லெவலுக்கே போவோம், முடிஞ்சு போயிடுது. அதுலேயே முக்கால்வாசி பாதி பேர் வந்து ரிஜெக்டட். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், நம்ம கயிறு ஏறி பழகலாமா, என்னென்ன அதுக்கு என்ன முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத இப்படி யோசிச்சு பாருங்களேன். மார்க் அவன் எழுபது மார்க் எடுத்துட்டுமே தப்பே கிடையாது. எழுபது எடுத்துட்டு கயிறில் கோட்டை விட்டு வந்தாங்கன்னா வெளில தான் வரணும், வீட்டுக்கு தான் வர போகிறீங்க. நீங்கள் அதே ஐம்பது மார்க் எடுத்தாலும் நாற்பத்தொம்பது எடுத்துகிட்டு எனக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சு, அதுலேயும் நான் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், எனக்கு என்எஸ்எஸ் இருக்குது அப்படின்னா நீ அவனை விட டார்கெட் பண்ணிட்டு வந்துடலாமா. ஐம்பது மார்க் எடுத்தாலுமே அவன் எழுபது மார்க் எடுத்து வீட்டுக்கு வரதுக்கும் நீங்கள் ஐம்பது மார்க் எடுத்து வேலைக்கு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் அதை மட்டும் முதல்ல யோசிங்க. அடுத்தவங்களோட மைனஸை நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். அப்போ உங்களுக்கு சவாலாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரன்னிங் முதல்ல. அலட்சியமாக இருக்காதீங்க, ஈஸி தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓடி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, இன்னையிலேருந்து பண்ணுங்கள் எக்ஸாம் நம்மளுக்கு அந்த கட் ஆஃப் விடுற வரைக்குமே. அடுத்து PHYSICAL சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக முயற்சி எடுங்க. அடுத்து கயிறு ஏறுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், எல்லாத்துலேயும் PHYSICAL ரெடிங்க, ஓகேங்க. அடுத்து இந்த ஐ செக்கப், ஐசியில் வந்து இந்த அந்த நம்பர்ஸ் வந்து சொல்ல சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் பா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ ஒரு நானூறு பேர் ஐநூறு பேருக்கு பத்து பாஞ்சு பேர் அதில் ரிஜெக்ட் ஆவாங்க ஐஸ் ஐ செக்கப்பில். அப்போ நம்ம என்ன செய்யலாம், உங்களுக்கு அந்த மாதிரி எழுத்து தெரியலன்னா அங்கேயே டாக்டர் இருப்பாங்க. ஒரு ஒரு ஆளை கூப்பிட்டு போயிட்டு உங்களுக்கு எஸ்ஐ ஏட்டு எல்லா போலீஸ்லாம் வந்து கூட அழைச்சிட்டு போயிட்டு தான் அங்கே டாக்டர்கிட்ட இவங்க கண்ணில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. இல்லையா ரிமார்க் எழுதி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் மற்றபடி மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டையில் அது இருக்குது அது இருக்குது இது எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம போயிட்டு சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். யாரை பிடிச்சோ எப்படி பிடிச்சோ அது பல்வேறு வழிகள் இருக்குது, எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அதை நான் ஐடியா நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் ஐ செக்கப் மட்டும் நீங்கள் யா யாரை கூப்பிட்டு போனாலும் கதை நடக்காது. அதுக்கு தான் நான் இப்போவே சொல்கிறேன், உங்களுக்கு அதை மாதிரி போங்க. எவ்வளவோ ஐ கேர் இருக்குல்ல, போய் நீங்களே இப்போ போயிட்டு ரவுண்டில் வந்து எழுத்து தெரியுதான்னு செக் பண்ணி ரவுண்டு தெரியுதான்னு செக் பண்ணிட்டு போங்க. அதை செய்கிறத விட்டுட்டு இப்போ இவ்வளோ வருமா அது வருமா அந்த போஸ்டிங் கிடைக்குமான்னு கேட்குறத விட நீங்கள் போயிட்டு ஐ கேருக்கு போயிட்டு அந்த எழுத்து தெரியுதா அங்கே வந்து வச்சுட்டு பார்க்க போகிறாங்க, செக் பண்ணி எழுத்து தெரியுதா உங்களுக்கு, என் கண்ணில் ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கா, அதுக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் இப்போவே எடுத்துக்கங்களேன், முடிஞ்சு போச்சே. ஐ செக்கப்பால் எக்கச்சக்க பேர் வந்திருக்கானு எனக்கு தெரிஞ்ச எங்கள் எங்கள் ஏரியாவிலே நிறைய பசங்க வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு மார்க்கும் கட் ஆஃப் வந்து எழுபத்தொன்று வச்சுருக்கவங்களாம் வந்திருக்கானோ, ரிஜெக்ட் ஆகலாம். அப்போ இதில் என்ன செய்கிறது, நம்ம ரன்னிங் முக்கியம், கயிறு ஏறுதல் முக்கியம், ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம ஐ செக்கப் இப்போவே போயிட்டு ஐ கேரில் போயிட்டு நம்ம நல்லபடியாக பார்த்து நம்மளுக்கு எல்லாம் தெரியுதா, இல்லை டாக்டரை கன்சல்ட் பண்ணி நம்ம வேறு ஏதாவது எடுத்துக்கலாமா டாக்டர், இதை மாதிரி கேட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அங்கே போய் சொல்லணும்ல, சொல்லணும்னா கூட பரவாயில்ல, அடுத்த டாக்டர் செக்கப் பண்ண உள்ளே கூப்பிட்டு போகும்போது மறுபடியும் பார்ப்பாங்க, அதில் ஓகே வரவங்களும் இருக்காங்க.
சரிங்களா? ஓ அவ்வளோ பேருக்கு வந்து ரிஜெக்ட் ஆச்சு. அப்போ வந்து எஸ்ஐ சொல்லுவாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்தாங்க சார், இவங்களுக்கே தயவுசெய்து இவ்வளோ பேர்லாம் ரிஜெக்ட் பண்ணாதீங்க இந்த காரணத்தாலன்னு சொல்லி மறுபடியும் ஒரு தடவை பாருங்க அப்படின்னு உடனே கண்ணை க்ளோஸில் கொண்டு வந்து ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு பார்த்து சரி இவங்கெல்லாம் ஃபிட் அப்படின்னு சொல்லி விட்ருவாங்க. மறுபடியும் உங்களை ஏதாச்சும் படிக்க சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் வாய்ப்பு இருக்கும்போது நம்ம இதுக்கெல்லாம் சரி பண்ணவே உங்களுக்கு டைம் பத்தாது. அதை விட்டுட்டு இப்போ இவ்வளோ கட் ஆஃப் வருமா அவ்வளோ கட் ஆஃப் வருமா? அதை தான் நான் வந்து என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு சொல்கிறது. நீங்கள் நான் தான் பல முறை சொல்லிட்டேன், உங்களுடைய கட் ஆஃப் வந்து பார்டரில் இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு மூணு மார்க் கூடுதலாக இருந்தாலும் ஃபிசிக்கலில் வந்து கம்ப்ளீட் பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குன்னு நினச்சி மனசார நினச்சிக்கிங்க. இந்த முறை வந்து வேக்கன்சி அதிகமாக இருக்குது, அதை முதல்ல மனசில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக ஃபிசிக்கலை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஃபிசிக்கல் கம்ப்ளீட் பண்ணாதே ரிஜெக்ட் தான். அவன் எழுபது மார்க் இருந்தாலும் எழுபத்தஞ்சு எடுத்தாலும் ரிஜெக்ட் தான், வீட்டுக்கு வந்துட்டு இருக்க வேண்டியதான். புரியுதுங்களா? அதனால் அதில் வந்து அதிகமான முயற்சிகளை செலுத்துங்க. அதே போல் அதுக்கப்புறம் போய் நீங்கள் ஒரு தடவை கம்ப்ளீட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் பேர் இருந்தால் கூட வெயிட்டிங்கில் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து நிறைய பேர் ட்ரைனிங்லேயே பாதி பேர் ஓடி போடணும். கொஞ்சம் பேர் வந்து அதில் பிச்சுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. எவ்வளவோ நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் லிஸ்ட் வரும். எல்லா வாய்ப்புகளுக்கும் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம முதல்ல கட் ஆஃப் உள்ள வந்துடணும். வந்த பிறகு ஃபிசிக்கல் நல்லபடியாக ஃபுல் மார்க் எடுத்து வந்துட்டிங்கன்னா உங்களுடைய பணி வந்து முடிஞ்சிச்சு, நிச்சயம் அதற்கான வேலை வந்து கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருக்கலாம். அப்போ இதில் மாதிரி ஃபிசிக்கலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஐ செக்கப் பண்ணிக்கிங்க. இப்போவே நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு எல்லாருமே ரெடி ஆகணும். உங்களுக்கு எல்லாருக்கும் பணி கிடைக்கிறதுக்கு என்னுடைய சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.